வணக்கம். நான் சொன்னால் விட்டுவிடுவதற்கு பிரதமர் நரேந்திர மோடி எனது அத்தை மகனா என்ன? நான் பயந்து நடுங்குகிறேன். அதனால் தான் இரு நாடுகளுக்கும் இடையே போர் ஏற்பட்டால் நான் லண்டனுக்கு பறந்து விடுவேன். சண்டை நடந்தால் ஒருபோதும் பாகிஸ்தானில் தங்க மாட்டேன். தனக்குள் இருக்கும் பயத்தை இவ்வாறு வெளிப்படுத்தியுள்ளார் பாகிஸ்தான் எம்பியான ஷேர் அப்சல் கான் மர்வாத். அவர் அவ்வாறு சொன்ன அந்த வீடியோ இப்போது சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் வைரலாகி மாறியிருக்கிறது. அதைத் தொடர்ந்து இப்போது பெரிய அளவில் எம்பியின் மீது விமர்சனங்களும் பரிகாசங்களும் உயர்ந்து வருகின்றன. இந்தியாவுடன் போர் ஏற்பட்டால் துப்பாக்கியுடன் எல்லைக்கு செல்வீர்களா என்று அவரிடம் கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. அந்த கேள்விக்குத்தான் இவ்வாறு பதில் கூறியுள்ளார் பாகிஸ்தான் mp. அதேபோல் இந்த முருகல் நிலையை குறைப்பதற்கு நரேந்திர மோடி இணக்கமாக செயல்பட முன்வருவாரா என்ற கேள்விக்கு மோடி என் அத்தை மகனா என்ன, நான் சொன்னதும் இணக்கமாக செயல்படுவதற்கு என்று பதில் கூறியுள்ளார் அவர். எம்பியின் அந்த பதில்கள் சோசியல் மீடியாவில் இப்போது பரவுவதை தொடர்ந்து பாகிஸ்தானின் அரசியல் தலைவர்கள் கூட தங்கள் இராணுவத்தை நம்பவில்லை எனும் கமெண்டுகள் உட்பட நிரம்பி வழிகிறது. அதேபோல் சிறையில் இருக்கும் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் பாகிஸ்தான் தஹ்ரீகே இன்சாஃப் கட்சியின் உறுப்பினராக இருந்த அவர் கட்சி மற்றும் தலைமையை மீண்டும் மீண்டும் விமர்சித்ததை தொடர்ந்து இம்ரான்கான் அவரை முக்கிய பதவிகளில் இருந்து நீக்கியிருந்தார். இதிலிருந்து இந்த பாகிஸ்தான் எம்பியும் பிற அரசியல் தலைவர்களும் சிறிது பயத்தில் தான் இப்போது தங்கள் நாட்டில் இருந்து வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதன் மூலம் ஒரு போர் ஏற்பட்டால் அந்த நாட்டு மக்கள் பெரும் நெருக்கடிக்குள்ளாவார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். அப்படி இருந்தும் பாகிஸ்தானிகளின் மிரட்டலுக்கு மட்டும் குறைவில்லை என்பதுதான் மற்றொரு உண்மையாகும். காரணம், இப்போது மீண்டும் இந்தியாவை மிரட்டும் விதத்தில் பேசியுள்ளார் ரஷ்யாவில் உள்ள பாகிஸ்தான் தூதரான முகமது ஹாலித் ஜமாலி. பாகிஸ்தானுக்கு செல்லும் சிந்து நதி நீரை தடுத்தால் இந்தியாவை எதிர்த்து அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும் என்று ஆத்திரமூட்டும் விதத்தில் பேசியுள்ளார் அவர். பாகிஸ்தானை தாக்கினாலோ சிந்து நதி நீரை திருப்பிவிட்டாலோ நாட்டின் அணு ஆயுதங்கள் உட்பட முழு இராணுவ உபகரணங்களையும் பயன்படுத்தி இந்தியாவை தாக்குவோம் என்பதுதான் பாகிஸ்தான் தூதரின் அந்த மிரட்டல் வார்த்தைகள். ஆனால் வெளியாகும் தகவல்களின்படி பாகிஸ்தான் இப்போது கடுமையான ஆயுத பற்றாக்குறையை எதிர்கொள்கிறது என்று அறிய முடிகிறது. கையில் போதுமான ஆயுதங்கள் இல்லாவிட்டாலும் மிரட்டலுக்கு குறைவில்லை என்று சமூக ஊடகங்களில் கேலி செய்யப்படுகிறது பாகிஸ்தான். பாகிஸ்தானில் தாக்குதல் நடத்த இந்தியா திட்டமிடுகிறது. அப்படி ஒரு தாக்குதல் ஏற்பட்டால் பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்கும். நதிக்கரையில் உள்ள தண்ணீரை கைப்பற்றினாலோ தடுத்தாலோ அல்லது வழிமாற்றினாலோ அது போர் நடவடிக்கைதான். அதற்கு பாகிஸ்தான் முழு சக்தியையும் பயன்படுத்தி பதிலடி கொடுக்கும். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்த இந்தியாவின் முடிவை பாகிஸ்தான் பிரதமர் ஷெஹபாஸ் ஷெரீஃபை போலவே போர் என்றுதான் பாகிஸ்தான் தூதரும் விவரித்துள்ளார். இந்தியாவின் நடவடிக்கைகளை கவனித்த பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிப் அறிக்கையிலும் பயம் வெளிப்படையாக இருந்தது. நதிநீர் பாதை மூடப்பட்டால் கடுமையாக தாக்குவோம் என்றும் பீரங்கிகள் அல்லது வெடிமருந்துகள் மட்டுமல்ல அணு ஆயுதங்களையும் பயன்படுத்துவோம் என்றும் கூறியிருந்தார் குவாஜா ஆசிப்.